நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஐ விட்னஸ் இருக்கார்ல, அவர் வந்து ராகவன் தான் கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். வீடியோ வந்து சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ராகவன் வந்து நான் வந்து கடைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார்ல. அப்போ வந்து பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் வந்து சார் இருங்க சார், நீங்களும் தானே ஆக்சிடென்ட் பண்ணும்போது பக்கத்தில் இருந்தீங்க, உங்களையும் விசாரிக்கணும் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து ஐ விட்னஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து வராரு. அவர் ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடியே வந்து மாறனை பிடிச்சி போலீஸ் வச்சுருந்தாங்களே, அப்பயே வந்து அடிச்சு போட்டு போனாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல, அவர் தான் திருப்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்தவொடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு, யோ என்னையா இவ்வளோ நேரமா உனக்காக பிஸ்னஸ் மேனை உட்கார வச்சுருக்கேன், அவர் பிஸ்னஸ் பாதிக்குமா இல்லையா, சரிவா வந்தது வந்துட்ட, உண்மையை சொல்லு, யார் வந்து அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணால் அன்னைக்கு என்ன நடந்தது அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லையா அன்னைக்கு என்னோடய சொந்தக்காரங்க வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்கள வந்து வழி அனுப்பி வைக்கிறதுக்காக நான் அந்த மிட் நைட்டில் வந்து அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். அப்போ வந்து ஒரு கார் வந்து வேகமாக வந்து மோதிடுச்சியா, மோதிட்டு நிப்பாட்டிட்டு திரும்பி பார்த்துட்டு அப்படியே வந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அப்படியே போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படியே போயிட்டாங்க, அது வந்து யாருன்னா அப்படிங்கிற சொல்லிட்டு ராகவனை தான் கையை காட்டுறாங்க. இவர் தான் சார், இவர் தான் ஆக்சிடென்ட் பண்ணார் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு வந்து மாறனுக்கு வந்து தெரிஞ்சிருது, ஐயோ ராகவனை கை காட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆக்சிடென்ட் பண்ணது அவர் தானா, நீ நல்லா பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் சார் அவர் தான் ஆக்சிடென்ட் பண்ணார், ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு வெளியில் திரும்பி பார்த்துட்டெல்லாம் போனார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஐ விட்னஸ் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாறனுக்கு வந்து தெரிஞ்சிருது, ராகவனை போட்டு விட்டானே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சரி இந்த ஆக்சிடென்ட் வந்து எதனால் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னால் ஏதாவது யோசனை பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நானும் போன வட்டம் வந்து சொல்லும்போது இது ஆக்சிடென்ட் தான் நினச்சேன், அதுக்கடுத்து தான் யோசிச்சு பார்த்தேன் இது கொலையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது கொலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம், ஏன்னா வந்து இவர் இதுக்கு முன்னாடியே வந்து பாண்டியன் கிட்ட வந்து முன்னாடியே சண்டை போட்டிருக்காரு, அதனால தான் பாண்டியன் வந்து ஏற்றி கொண்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, யோ என்னையா சொல்கிற, அதெல்லாம் கிடையாதுயா, நான் எப்பயா பாண்டியன் கூட சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் விறுவிறுன்னு வந்து அந்த ஐ விட்னஸை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே வந்து போலீஸ்காரங்க வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தம்பி வெளியில் இங்கிட்டு வா இங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. பார்த்தீங்களா சார், உங்கள் பையன் வந்து போலீஸ்காரங்க முன்னாடியே வந்து ஐ விட்னஸை வந்து அடிக்காரு, உங்கள் பையனை விசாரிக்கும் போது அடித்ததுக்கு நீங்கள் என்னமோ சொன்னீங்களே, எதுக்கு அடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு கேட்டீங்களே, இப்போ பாருங்கள் உங்கள் பையன் செய்ய ரவுடித்தனத்தை, இங்கே போலீஸ்காரங்க இத்தனை பேர் இருக்காங்க, அவங்க முன்னாடியே வந்து அவர் வந்து அடிக்கார். அப்படி இருக்கும்போது பாண்டியன் கூட வந்து சண்டை போட்டிருக்க மாட்டார்னு என்ன நிச்சயம், கண்டிப்பாக வந்து பாண்டியன் கூட வந்து ஒரு சண்டை போட்டிருக்காரு. சண்டை போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து அவர் ஆக்சிடென்ட்டில் கொலை பண்ணியிருக்காரு, இதுதான் நடந்திருக்கு சார். இப்போ வந்து ஐ விட்னஸ் வந்து உண்மையை சொல்லிட்டான், இப்போ உங்கள் பையனை கூப்பிட்டு வச்சு நான் விசாரிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல போலீஸ்காரங்க வந்து கேட்குறாங்க. டக்குன்னு பார்த்தா கொஞ்சம் இருங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அங்கனக்குள்ளே வந்து இவங்க வராங்க, வக்கீல் வராங்க. சார் இந்தாங்க முன்ஜாமீன் அப்படின்னு சொல்லிட்டு முன்ஜாமீன் வந்து கொடுக்காங்க. முன்ஜாமீன் கொடுத்தோடனே போலீஸ்காரங்களுக்கும் நம்ம கண்மணிக்கும் பெரிய ஏமாற்றமாக போயிடுது. சார் அவனை தூக்கி உள்ளே வைக்கலான்னு பார்த்தா முன்ஜாமீன் வாங்கிட்டாங்களே சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி முன்ஜாமீன் வாங்கிட்டீங்களா, சரி சார் எப்போ கூப்பிட்டாலும் விசாரணைக்கு வந்து வந்து தான் ஆகணும் தெரியுமில்ல, முன்ஜாமீன்னா அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, சரி இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ராமச்சந்திரன் வந்து ஒரு பெரிய மீட்டிங்கை போட்டுறாரு. குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சுட்டு, டேய் உண்மையை சொல்கிறா, அன்னைக்கு என்ன நடந்துச்சு, நீ வந்து பாண்டியன் கூட சண்டை போட்டியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாறன் வந்து சொல்ல போகிறாங்க, அப்பா அன்னைக்கு நான் வந்து அம்மாவோட சமாதி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்காங்க. டேய் நீ பேசாத, நீ சொல்லாத, டேய் ராகவா நீ அவன் கூட தானே இருந்த, உண்மையை சொல்லு, அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதான்ப்பா அன்னைக்கு வந்து அவன் வீட்டில் சண்டை போட்டான்ல, சண்டை போட்டுட்டு அம்மாவோட சமாதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவன் வந்து போயிட்டான். நான் வந்து அவனை தேடினேன், எங்கேயுமே ஆள் இல்லை. சரி அவன் வந்து அம்மாவோட சமாதிக்கு தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவன் அங்கே தான் இருந்தான். அங்கேருந்து சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு வரலாம்னு சொல்லிட்டு வரும்போது அவன் வேகமாக வந்தான். வர்றப்ப வந்து இடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகவன் வந்து சொல்கிறாங்க. அப்பா நான் அன்றைக்கி வந்து குடிபோதையில் இருந்தேன்ப்பா, என்னை நீங்கள் திட்டிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் வந்து நான் குடிச்சிட்டேன், அதனால தான் அந்த சம்பவம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இந்த சம்பவம் நடந்தது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், நான் கேட்குற சம்பவம் என்னது, அதுக்கு முன்னாடி நீ பாண்டியன் கூட சண்டை போட்டையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைப்பா நான் சண்டை போடல, நான் தான் போலீஸ் ஸ்டேஷன்லேயே சொல்லிட்டேன்ல, நான் வந்து சண்டை போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ திருப்பி திருப்பி பொய் சொல்லக்கூடாது, நீ குடிச்சேன்னா நீ என்ன பண்ணுவ, எப்படியெல்லாம் சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்துக்குமே தெரியும், நீ சண்டை போட்டிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சண்டை போடலன்னு சொல்கிறேன்லப்பா, திருப்பி திருப்பி எதுக்குப்பா சண்டை போட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கோவப்படுறாங்க. உடனே நம்ம ராகவன் கிட்ட கேட்காங்க, ஏய் ராகவா சொல்கிறான் அவன் சண்டை போட்டிருப்பானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைப்பா அவன் போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவன் சண்டை போட்டிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க என்னங்க நீங்கள் எங்கள் உங்கள் தம்பிக்கு இப்படி அவங்க கண்மூடித்தனமாக வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க, கேளுங்க உண்மையை கேளுங்க, ஒழுங்காக சண்டை போட்டிருப்பாரு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து ஏற்றி விட்றாங்க. உடனே வந்து டேய் மாறா நீ வந்து சண்டை போட்டியாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராகவனுக்கு சாரி மாறனுக்கு வந்து கோவம் வந்துடுது. என்னடா கேட்ட, என்ன கேட்ட, திருப்பி கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. டக்குன்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து டேய் அவனை ஏன்டா மிரட்டுற, நீ இந்த கோவத்தினால தான்டா சண்டை போட்டிருப்படா எனக்கு தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. உடனே அப்பா நான் தான் சொல்கிறேன்லப்பா நான் சண்டை போடல அவ்வளோதான், நான் ஆக்சிடென்ட் பண்ணேன் அது என்னமோ உண்மை தான், ஆனால் முன்விரோதம் எதுவுமே எனக்கு கிடையாது, நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டுறாங்க. டக்குன்னு வீரா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாமா எனக்கு தெரிஞ்சு மாறன் சொல்கிறது தான் உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுவார், எதுனாலுமே என்கிட்ட சொல்லிடுவார், ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஒரு சந்தோஷமான நிகழ்வுனாலும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிடுவார். நாங்கள் இருந்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அண்ணன் என்கிட்ட வந்து இப்படி ஒரு சண்டை நடந்தால் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கண்மணி உடனே உள்ளே புகுந்து, ஏய் எல்லாமே உன்கிட்ட சொல்லுவாங்களா, சில நேரத்தில் வந்து அதை சொல்லாமல் கூட இருக்கலாம்ல, சண்டையெல்லாம் உன்கிட்ட சொல்லவான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா அதையும் தாண்டி நான் யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக மாறன் வந்து இந்த சண்டை வந்து போட்டிருக்க மாட்டான், என்னோட உள்மனசு சொல்லுது, மாறனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் வந்து இந்த சண்டையை போட்டிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அடித்து சொல்கிறாங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, அண்ணே அதான் பொண்டாட்டியே சொல்லிட்டால, அதான் மாறன் வந்து சண்டை போட்டிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு மாறனை வந்து அப்படியே விடக்கூடாதுண்ணே, அவனை எப்படியாவது வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்னே அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, அவன் பொய் சொல்கிறான் அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு எடுத்துக்காட்டில் வந்து நம்ம கண்மணி வந்து போய் காசு கொடுக்காங்க. அவன் ஆக்சிடென்ட் பண்ண என்னமோ உண்மைதான், ஆனால் கேஸு ஸ்ட்ராங்காகி அவன் உள்ளே போகணும்னா அவன் வந்து முன்விரோதத்தோட தான் கொலை பண்ணான்னு சொல்லணும்னு சொல்லிட்டு காசு கொடுக்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க எடுத்துக்காட்டில். அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.